தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு 9 மணி அளவில் அந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டுடைய டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகியிருக்கு. சென்னையிலையும் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை பதிவாகியிருக்கு. நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தில் கிளிமங்கலத்தில் 17 சென்டிமீட்டரும், ஆண்டிமடம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மீன் சுருட்டி பகுதியில் 14 சென்டிமீட்டரும், சென்னையில் பல்வேறு இடங்களில் 16 15 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகியிருக்கு. சில இடங்களில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கு சென்னையில். அதே போல் டெல்டா மாவட்டங்களையும் பல்வேறு இடங்களில் ஒரு நல்ல மழை வெளுத்து வாங்கிருக்குன்னு சொல்லலாம். மயிலாடுதுறை, கடலூர், அதே போல் வந்து நம்முடைய நாகப்பட்டினம், காரைக்கால், தற்போது திருநெல்வேலி மாவட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சொன்னது தான், தென் மாவட்டங்களுக்கும் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான மழை கண்டிப்பாக பெறும். ஒரு சில இடங்களில் இயல்போடு அதிகமாக பெய்யும். இந்த ஒரு வீடியோ பதிவில் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்துக்கு இன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எச்சரிக்கை இருக்குது. அது என்ன எச்சரிக்கை? அதாவது மழையோட தீவிரம் அதிகமாக இருக்க போது அடுத்த 24 மணி நேரம் அந்த மழை தீவிரம் எப்படி இருக்கலாம், எவ்வளோ மழை பதிவாகலாம், எதனால் இந்த மழை இருக்க போது, இப்போதைய சூழ்நிலை எப்படி இருக்குது, அதாவது அதை பற்றி வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய தகவல் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெய்திருக்க மழை இப்போ வரைக்கும் ஒரு 8:30 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதியில் 19 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை கிடச்சிருக்கு. அதே போல் பல்வேறு இடங்களில் திருநெல்வேலியில் 12 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை இருக்குது. கடந்த ஒரு 3 மணி நேரமாக மழை மேகங்கள் ஒரே இடத்துல நீடிச்சிட்டு இருக்குது திருநெல்வேலி மாவட்டத்தில். அதுபோல் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் 8 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகிட்டு இருக்குது. குறிப்பாக அந்த திருநெல்வேலி மாவட்டத்துடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தான் இந்த மழையோட தீவிரம் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கி நள்ளிரவு நேரங்களில் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி, வள்ளியூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாளையங்கோட்டை சரௌண்டிங் எங்கே வேணாலும் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் 30 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை, அதை நம்ம எக்ஸாக்டாக இத்தனை சென்டிமீட்டர்னு சொல்ல முடியாது. ஆனால் கடந்த வருடம் 96 சென்டிமீட்டர், 91 சென்டிமீட்டர்னா மழை கிடச்சிது. அந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது அவ்வளோனா மழை இருக்காது. கண்டிப்பாக ஒரு 30 சென்டிமீட்டரும் 40 சென்டிமீட்டருக்கு இடைப்பட்ட பகுதியில் எவ்வளோ வேணால் மழை பதிவாகலாம். இதுலேருந்து கொஞ்சம் வேறுபாடு இருக்குமே தவிர, ப்ளஸ் ஆர் மைனஸ் 5 வேறுபாடு இருக்குமே தவிர ரொம்ப அதிகமாக மழை டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால் இன்றைக்கி இரவு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழை, அதை அதிகன மழை வரைக்கும் பதிவாகிற மாதிரி தற்போதைய வாய்ப்புகள் தெரிகிறது. அதே போல் வந்து நம்முடைய தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், அதே போல் கன்னியாகுமரி பரவலாக மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகிற மாதிரி தற்போதைய காற்று அமைப்பு இருக்குது. அந்த ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போ வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைஞ்சிருக்கு. இது மேலும் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வலு குறைஞ்சி அரபிக்கடலுக்கு நகரக்கூடும். இந்த ஒரு நகர்வு மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி ஒட்டி நகர்வுங்கிறதுனால நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், இந்த மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஒரு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்க வேண்டிய நேரமாக இருக்குது. இந்த ஒரு மழையோட தீவிரம் எப்போது இருக்கலாம்? அதாவது இந்த ஒரு மழை தீவிரம் நள்ளிரவு ஒரு 12 மணிக்கு மேலே அல்லது 2 மணி இந்த அதிகாலை நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை டைமில் மழை அதிகமாக பெய்யக்கூடிய ஒரு ஈரப்பதத்தை கொண்டு சேர்க்கும். அதே போல் அந்த ஒரு மழை பெய்யக்கூடிய அந்த காலகட்டமும் அதிகாலை நேரமும் நள்ளிரவு நேரங்கள் தான். இந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் மிக அதிகமாக இருக்கக்கூடும். சில நேரங்களில் காலை நேரங்களிலும் இருக்கக்கூடும். அதனால் இன்றைக்கி இரவு தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம அதிகபட்ச மழை அளவு எதிர்பார்க்கிறோம், பார்ப்போம். அதே போல் நம்மளுடைய பிற மாவட்டங்கள் சில இடங்கள்லாம் புதுக்கோட்டை மாவட்டம், மதுரை மாவட்டம், திண்டுக்கல்லாம் இப்போ வரைக்கும் மழை பெருசாக இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கி நைட்டு மழை படிப்படியாக பெய்ய தொடங்கும். அதாவது இந்த நிகழ்வு படிப்படியாக கீழே இறங்கும் போது, அரபிக்கடல் பயணிக்கும் போது உள் மாவட்டங்களையும் பரவலாக மழை இருக்கும். இனிமே நம்ம வட மாவட்டங்களில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் குறைவு. மிதமான முதல் ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை இருக்கக்கூடும். மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு வட மாவட்டங்களில். திருவண்ணாமலை மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நாளை முதல் மழையோட தீவிரம் குறையக்கூடும். தமிழ்நாட்டுடைய தென் மாவட்டங்களுக்கு இந்த ஒரு மழை சிறப்பான மழையாக இன்று நள்ளிரவு இருக்க போது, நாளைக்கு வரைக்கும் மழையோட தீவிரம் தென் மாவட்டங்களுக்கு நல்லா அமையப்போகுது. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு மெதுவாக தான் நகரப்போகுது. இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலுக்கு நாளை காலையில் நகர்ந்தாலும் அரபிக்கடல்லே நீடிக்கிறதுனால அந்த ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு ரொம்ப சாதகமான நிலையில் இருக்குது. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அதே போல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் திருநெல்வேலி, தேனி, அதே போல் மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுக்கக்கூடும். அதனால் அடுத்த 24 மணி நேரம், அதாவது நாளை நைட்டு 8 மணி வரைக்கும் ஒரு பரவலாக நல்ல மழை நம்ம தென் மாவட்டத்திற்கு உண்டு. இந்த நேரத்தில் அடுத்தடுத்த சலனங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த சலனம் நம்மளுடைய திங்கட்கிழமைக்கு நம்மளுடைய தமிழக கடற்கரை மற்றும் இலங்கையை ஒட்டி அடுத்த சலனம் நீடிக்க போகுது. அதன் காரணமாக திங்கட்கிழமை மாலையிலிருந்து படிப்படியாக அடுத்த கட்ட மழையும் தொடங்க போகுது. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, நடுவில் இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிற ஒரு நாள் தவிர அடுத்த நாளே மறுபடியும் மழை தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டுக்கு உண்டு. அடுத்த மழை மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் புதன்கிழமை அன்னைக்கு வரைக்கும் நல்ல மழையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம அடுத்தடுத்த அப்டேட் நாளை காலையில் நம்ம சைட்லேருந்து கொடுக்கப்படும். இந்த ஒரு அப்டேட் நம்ம இதோட முடிச்சிடும். தூத்துக்குடி மாவட்ட நண்பர்கள், திருநெல்வேலி மாவட்ட நண்பர்கள், தாழ்வான இடங்களில் இருக்கக்கூடியவங்க சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. நம்ம இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கேள்விகளை இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.